ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் புவனா. இன்னைக்கு சந்திப்போமா அத்தியாயம் 55ஓட வந்திருக்கேன். இப்போ கதைக்குள்ள போகலாமா? தியா வயிற்றுக்கும் தொண்டைக்கும் அடக்கி நின்றவள், நீங்க இங்க இருக்கீங்கன்னா அப்ப இதெல்லாம்? அவள் நடுங்கும் கைகள் சுட்டி காட்ட அவள் எதிரில் புன்னகை மாறாத முகத்துடன் நின்றான் மனிஷ். நீங்க இந்த நிமிஷம் மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உண்மைதான் டாக்டர் சாகித்யா என்றவன் ஒரு ஏளன வளைவுடன் அவளை பார்த்தான். தியாவோ, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. உயிரை காப்பாத்துற டாக்டர் நீ, உன் புத்தி ஏன் இவ்வளவு கீழே இறங்கி போயிருக்கு? வெள்ளை கோட்டை போட்டுக்கிட்டு உயிரை கொல்ல எப்படி துணிஞ்ச? சி, அப்பாவி மக்களோட உயிரை விலைக்கு வாங்குற நீ எல்லாம் மனசனே இல்ல. உனக்கு கீழே நான் வேலை செஞ்சேன்னு நினைக்கும் போது அசிங்கமா இருக்கு என்று வார்த்தைகளை வாரி இறைத்தாள். அத்தனைக்கும் அவனிடமிருந்து கிடைத்தது ஒரு உதாசன பார்வை மட்டுமே. தியாவோ, உன்னை சும்மா விடவே கூடாது, நீ விதைச்சத மொத்தமா அறுவடை பண்ற காலம் நெருங்கிடுச்சு என்று அவள் சூளுரைக்க பலமான கைத்தட்டலுடன் அவன் முன் வந்தான் பிரேம். வா, வெரி குட், நீ சைலண்ட்ல நினைச்ச, பட் தைரியசாலிதான், உன் சாய்ஸ் எப்பவுமே பர்ஃபெக்ட் தான் பக்தர் என்றபடி மனிஷின் முதுகில் தட்டினார். தியாவோ, ஏ சும்மா வாய்க்கு வந்ததை உளராத, நீங்க ரெண்டு பேரும் பண்ண அராஜகம் கொஞ்சம் நெஞ்சமில்ல, அதுக்கெல்லாம் சேர்ந்து நான் உங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை வாங்கி தருவேன். அவள் விரல் நீட்டி எச்சரிக்கை செய்ய, அதுக்கு நீ இங்கிருந்து வெளியே போகணுமே பேபி என்றபடி அவளது விரலை தொட முயற்சித்த பிரேமின் விரலை வெடுக்கென்று தட்டிவிட்டாள். சீ, கையெடு, கைய வச்ச அப்புறம் நான் நல்லா இருக்காது சொல்லிக்கிட்டேன் என்றாள். மனிஷ் முன்னேறியவன், கரெக்ட் பார்ட்னர், அவளை தொட முழு உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு என்றதும் அவனை பார்வையிலேயே பலமுறை எரித்தாள் தியா. மனிஷோ, என்ன ஜானு அப்படி பாக்குற, அப்பெல்லாம் பார்த்தா கண்ட்ரோல் மிஸ் ஆகுதுல்ல என்றவன் அவன் விரலால் அவள் முக வடிவை அளவிட கையை தட்டிவிட்டவள் அதோடு நிற்காமல் கன்னத்தில் பலார் என அறைந்தாள். பிரேம் கோபத்தில் சீர மனிஷ் அவனை தடுத்தவன், நான் பேசுற பார்ட்னர், அவ நான் பேசுறதை கேட்பா என்றதும் தியாவோ, டேய் நீ எல்லாம் மனச ஜென்மமே இல்ல, உனக்கு மான ரோசம் எதுவுமே இல்லையா பாவி, உன்னை உசுரா நினைச்ச பல்லவி தீதிய அநியாயமா கொன்னுட்டியே என்று அவள் சொல்ல, அது அவ தலையெழுத்து. தேவையில்லாத குப்பைய கொட்டி கிளறி அவ முடிவா அவளே தேடிக்கிட்டா. அவ ஒரு வடிகட்டின முட்டாள், நான் சொல்றதையெல்லாம் கண்ணை மூடிட்டு நம்புவா என்று சொல்ல, அவங்க முட்டாள் தான், இல்லைன்னா உன்ன மாதிரி மனசு மிருகத்தை காதலிச்சிருக்கவே மாட்டாங்களே என்று வார்த்தைகளை துப்பினாள் தியா. அஸ்வின் சாலையை அளந்தபடி வர விஸ்வாவோ, மாமா சத்தியமா கடுப்பாது மாமா, நீங்க ஏன் இப்படி கூலா இருக்கீங்க என்று தலையாட்டி கேட்க அஸ்வின் முறுவல் பூத்த உதடுகளுடன், நானும் ஒரு காலத்துல உன்னை விட அதிகமா உணர்ச்சி வசப்பட்டவன் தான் விஸ்வா.
எனக்கும் பொறுமை இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டதே சகி என் கூட இல்லாம போனதுக்கு அப்புறம் தான். எத்தனையோ விஷயம் மாறி இருக்கலாம், இங்கு எதுவுமே என்றவன் நெற்றி பொட்டை குறுக்கத்தி காட்டினான். விஸ்வா தலையை மட்டும் அசைத்தவன் அமைதியாக அவன் வேலையை தொடர்ந்தான். தியாவும் அநியாயம் பண்றவங்க அழிஞ்சுதான் போவாங்க. உன் கேவலமான எண்ணம் என்கிட்ட நடக்காது. அதையும் மீறி எண்ணத்தோட நினைச்சா ஞாபகம் வச்சுக்கோ, நான் உயிருக்கு பயந்தவல்ல என்றவள் மணிஷ் பிரேமை பார்த்து சிரித்தவள். கேட்டியா பார்ட்னர், டாக்டர் அம்மாக்கும் கோபம் வந்துருச்சு. நீ சாகிறதுக்காடி ஒண்ணு நான் இத்தனை நாளுக்கு விட்டு வச்சேன். எனக்கு நீ வேணும். உன்னை வச்சு நான் இந்த மெடிக்கல் வேர்ல்டுக்கே ராஜாவாகணும். என் கனவுக்கு குறுக்க யார் வந்தாலும் நான் மனசனாவே இருக்க மாட்டேன் என்றான். உனக்கு என்னை பத்தி தெரியல. அப்புறம் நீ இப்ப மனுஷனே இல்ல. நீ என்ன காப்பாத்தல. உன் நல்ல நேரம் நீ என் மேல கை வைக்கல. நான் உயிருக்கு பயப்படுற ரகமே இல்ல என்று உஷ்ணம் கக்க சொன்னவள் எதற்கும் அஞ்சாமல் நின்றாள். பிரேமு அவளை மெச்சுதல் பார்வை பார்த்து, ஜான்சி ராணிதான் டாக்டர் நீங்க, I agree. உனக்கு உன் உயிர் மேல பயம் இல்லாம இருக்கலாம், ஆனா இவ உயிர் மேல அக்கறை காட்டிதானே ஆகணும் என்றவன் அங்கிருந்து நகர கவியின் நெற்றி பொட்டில் துப்பாக்கியை வைக்க தியா அதிர்ச்சியில் உறைந்தாள். தியாவோ மீண்டும் நோ, அவளை எதுவும் பண்ணிடாத என்று தளதளத்த குரலில் சொல்லி முடிப்பதற்குள் குண்டு துளைக்கும் சத்தம் கேட்டது. தியா காதுகளை இறுக மூடிக்கொண்டு கவியை இழந்து விட்டோம் என்ற எண்ணம் அவளை ஆட்கொள்ள அவள் செவியை தொட்ட குரலை கேட்டவுடன் பயத்துடன் திரும்பி பார்க்க அங்கு நின்றவனை கண்டதும் இன்பமாக அதிர்ந்தாள். கவி இருக்கும் திசையை திரும்பி பார்க்க அவள் நலமாகத்தான் இருக்கிறாள் என்பது உறுதியானது. காரணம், தலை சிதறி கிடந்தது பிரேம் சுக்லா என்ற மனித மிருகம். தியாவோ விச்சு என்று பரிதவிப்புடன் உச்சரிக்க அவன்தான் பிரேமின் பிராணத்தை உடற்கூட்டிலிருந்து பிரித்தெடுத்திருந்தான். கவி பலம் இழந்தவளாக கீழே சரிய அவளை கைகளில் தாங்கினான் சக்தி. அஸ்வின் முகம் கடுக்கடுக்க கையில் பிளாஸ்டர் ஏந்தி நின்றான். அஸ்வின் பொறுமையை சோதிக்கவே தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எண்ணம் கொண்ட மனிஷ் பாக்கெட்டில் இருந்த லான்செட்டை எடுத்து தியாவின் கழுத்தில் குறிவைத்து அழுத்தி பிடித்தான். யாராவது என்னை பிடிக்க ட்ரை பண்ணா நான் டாக்டர் தியாவை கொன்றுவேன். ஸ்டே அவே ஆபீசர் என்று எச்சரித்தான். அந்த லான்செட்டின் நுனி தியாவின் கழுத்தை பதம் பார்க்க காத்திருக்க அஸ்வினுடைய மனம் பதபதைத்தது. விஸ்வா கோபம் தலைக்கேற, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறடா நீ, என்ன நினைச்ச நீ? அவ கழுத்துல கத்தி வச்சிட்டா நான் உங்களை சும்மா விட்டுருவோமா? ஏன் தான் இன்னும் நம்பியார் காலத்திலேயே இருக்கீங்க என்று சொல்ல சக்தியோ, அவனுக்கு நம்பியார் யாருன்னே தெரியாது விஸ்வா. டே பராட்டோமாவுக்கு பிறந்தவனே, உன் டெத்து இன்னைக்கு கன்ஃபார்ம், என்ன அதை செலிப்ரேட் பண்ண நீ இங்க இருக்க மாட்ட என்று நக்கலாக சொன்னபடி அஸ்வினை பார்க்க அவன் இன்னும் கோபம் கொப்பளிக்க நின்றான். மனிஷ் கைவிரல்கள் நாட்டியமாட தியாவின் விழித்தரையில் ஆழமாக பதித்திருந்தான் அஸ்வின். அவன் கண்களில் தெரிந்த ஏக்கம் அவனையும் அசைத்துதான் பார்த்தது. மனுஷு, வேண்டாம் ஆபீசர், என்ன இங்கிருந்து போக விடுங்க, இல்லைன்னா நான் இவளை கொன்றுவேன் என்ற பயத்தில் பிதற்ற தியா முந்திக்கொண்டு முதல்ல அயத்து செய் என்றான்.
விஸ்வாவும் சத்தியும் அதிர்ந்து பார்க்க அஸ்வினும், ஏய் வாய மூட்ரி, ஏதாவது பேசினா உன்னை நானே கொன்றுவேன், எப்ப பாரு கண்டதையும் உளறிக்கிட்டு என்று கர்ஜித்தான். அவன் பேச்சில் துணிக்கற்றவள் மணிஷ் கையை தட்டிவிட்டாள். யாரு? நானா? நானா? உங்களை யார் இங்க வர சொன்னது? அதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு என எகுற அஸ்வினு கண்களை சுருக்கி, ஆமா நான் தான் சொல்லாம கொள்ளாம ஓடி வந்தேன் பாரு, நீ தப்பே பண்ணல அப்படித்தானே என்றான். தியாவோ, நான் தப்பு பண்ணனா? நீங்க அத்தை கிட்ட என்ன டார்ச்சர்னு சொல்ல அப்புறம் எதுக்கு நான் உங்க கூட இருக்கணும்? நீங்க ஒண்ணு என்ன அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேணாம் என்ன அவளும் எகுற. ஏய் டார்ச்சர் எல்லாத்தையும் நான் அரைகுறையா தான் கேட்பியாடி நீ என அவன் கத்தினான். சும்மா கத்தாதீங்க ஆபீசர் சார், கத்தனா மட்டும் நீங்க சொன்னது பொய்யாயிடாது அவளும் பதிலுக்கு கத்தி தீர்த்தாள். ச்சே, நான் ஒண்ணும் பொய் சொல்ல, உண்மையாலுமே நீ டார்ச்சர் தான், உனக்கு எப்பவுமே உன் நியாயம் மட்டும்தான், மத்தவங்க எப்படி போனா உனக்கு என்ன எனக்கு அரசாகரமாக சொல்ல. ஆமா சார், நான் அப்படிதான், நான் செல்ஃபிஷ் தான், போதுமா? நான் இங்கிருந்து யாருக்கு என்ன யூஸ்? ஐயோ நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எனக்கு டைம் இல்ல, சீக்கிரமா எனக்கு கொன்று, சொர்க்கத்துக்கு போய் அப்படின்னு நான் நிம்மதியா இருப்பேன் என்று இவர்கள் இருவரின் சண்டையை வெறுத்து கொண்டிருந்த மனிஷை திட்டினார். அவன் மீண்டும் அவளை சிறைப்பிடிக்க முயல உன்னா என்றபடி அவனை அவள் புறம் இழுத்து கொண்டார் அஸ்வின். அவள் கையை மடக்கி பின்னால் வைத்தவன், சொன்ன கேட்கவே மாட்டேயாடி நீ என்று பற்களை கடித்தான். தியாவோ, ஏன் நான் ஏன் கேட்கணும், நீங்க கேட்டீங்களா என்று அவள் கேள்விக்கும் பதில் இல்லை அவனிடம். அவன் விழியின் ஆழம் வரை சென்றவள், ஒரு தடவை எனக்கு கேட்க தோணலதானே, பதில் சொல்லுங்க ஆபீசர் சார் என்றவள் அவன் பிடித்திருந்த கையை தவிர்த்து மற்ற கையால் அவன் சட்டை காலரை பிடித்தவள் கண்களில் கண்ணீர் சுரந்தது. அஸ்வினும் அவள் கையை பிடித்திருந்த பிடியை தளர்த்தி அவளை நெஞ்சோடு கோர்த்தவன் அவள் கண்களுடன் ஊடுருவி சாரி என்றான். வார்த்தைக்கு வலிக்காமல் அவன் நெற்றி முட்டி சொல்ல தியாவோ தலை தாழ்த்தி கண்ணீர் வடித்தாள். அவள் தாடியை பற்றி இமைத்து சொல்லு கேட்கிறேன் என்று கண்களை சிமிட்டி காதல் கணவனை பார்த்தவள், I love you officer sir என்றாள் மென்மையாக. அவள் காதலை காதுகளால் கேட்டவனின் நிலையை விவரிக்க செல்வவளம் மிக்க தமிழ் மொழியிலும் வார்த்தைகள் அற்றுப்போனது. உதடுகளில் மின்னல் கீற்றாக மென்னகை அரும்ப தியாவோ, இப்ப நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா? அவள் ஏக்கமாக கேட்க அதற்கு பதில் தருவதற்குள் அஸ்வின் என்ற சத்தத்தில் இருவரும் ஒரு சேர திரும்ப மனுஷின் நெஞ்சை கூட்டை தொலைத்துக் கொண்டு வெளியேறியது ரத்தம். தங்க நிற தோட்டா உள்ளே இருந்தது. தியா அஸ்வின் கைவளைவுக்குள் இருக்க அவர்களுக்கு நேர் எதிரில் துப்பாக்கி ஏந்தி நின்றான் சரவன். அவன் அருகில் அதிர்ச்சியிலிருந்து விலகாமல் அகல விரிந்த கண்களுடன் தீட்சியும் கையால் வாய் புதைத்தபடி ஹெலனும் நின்றிருந்தன. தியாவும் அஸ்வினும் பேசிக் கொண்டிருக்க அவர்களை தாக்கும் முடிவுடன் முன்னேறினான் மனிஷ். அவனது அட்டூழியங்கள் அனைத்தும் அப்துல் மூலம் அறிந்து கொண்ட ஸ்டவன் மறுகணம் யோசிக்காமல் சத்தியின் முதுகு பகுதியில் சொருகியிருந்த துப்பாக்கியை எடுத்து அவனை நோக்கி சுட்டான். தோட்டா நெஞ்சை தைத்து வெளியேறியது. அதிர்ச்சியில் நிறைந்திருந்த ஸ்டவனும், நீ மனுஷனா வாழ்ந்ததுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா நீ மனுஷனே இல்ல, உன் கூட பிறந்த பாவத்துக்கு எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியல. நீ தான் எனக்கு குரு, ரோல் மாடல், எல்லாமே எல்லாமே இப்ப நாடகமா போயிடுச்சு. பை பாபி பாபி அப்பாவி, அவங்கள போய் உனக்கு இரக்கமே இல்லையா என்றவன் சராமரியாக சுட்டான். ஸ்ரவனை இத்தனை காலமும் பார்த்திருந்தாலும் நிதானம் சிறிதும் தவறாது இருந்தவன் இன்று தன்னுடன் பிறந்த சகோதரனுக்கு எதிராகவே துப்பாக்கியை தூக்கியது அதிர்ச்சியாகவே இருந்தது. கலங்கிய கண்களுடன் திரும்பியவன் ஹெலனை எதிர்நோக்க, அவசரப்பட்டுட்டேடா என்றவளும் கண்களில் கண்ணீர் வடிந்தது. தீக்ஷியோ, இல்ல ஹலி, அவன் தப்பு பண்ணல என்றவள் அவனது பார்வையும் தீட்சியின் மீது திரும்ப எந்த எதிர்வினையும் காட்டாமல் அவனது அருகில் சென்று அவளது நண்பனை அணைத்துக் கொண்டவள், நீ ஏன் கவலைப்படுற ஸ்ரவ்? ஒரு கெட்டவன் அழிக்க கடவுள் அவதாரம் எடுத்து வருவார்னு சொல்லுவாங்க, நீயும் அதை தானே செஞ்சிருக்க என்றாள் பிசிறின்றி. விஸ்வா சக்தியின் கதை கெடுத்தான். இவளை பார்த்தா அவ்வளோ நல்ல மாதிரியே இல்லையே சக்தி என்ற சக்தியோ, ரைட்டு தான், ஆனா அவ சொல்றது பாயிண்ட் தானே என்றான் அவனும். அதோடு நிற்காதவன், நீங்க செஞ்சது சட்டப்படி குற்றம் சர்வன், அதுவும் இவன் இன்டர்நேஷனல் கிரிமினல் என்று சொல்ல ஸ்ரவன் விரக்தியாக சிரித்தான். தியாவோ அஸ்வினி கெஞ்சலாக பார்க்க அஸ்வின் அவளுக்கு அமைதியாக இருக்கும்படி கஞ்சாடை செய்தான். சக்தியோ ஸ்ரவன் கையில் இருந்த துப்பாக்கியை வாங்கியவன், நல்லது யார் வேணாலும் பண்ணலாம் ஸ்ரவன், ஆனா உலகம் அவங்க செஞ்சதை நல்லதை மட்டும் பார்க்காது. சட்டத்துக்கு ஆதாரமும் சாட்சியும் மட்டும்தான் முக்கியமே தவிர மனசனோ மனச வாழ்க்கையோ முக்கியம் இல்லை. சோ அந்த ஆதாரமும் இப்ப என் கையில என்றவன் சுற்றி வெளியே அளவிட்டபடி, அப்படிங்க யாரும் இருக்கிறதா எனக்கு தெரியல என்றவன் ஒரு மர்ம சிரிப்பை உதைத்தான். ஸ்ரவன் மட்டுமல்லாமல் அனைவரும் குழப்பத்தில் பார்க்க சக்தி மீண்டும், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கண்டிப்பா இருக்கு நண்பா, அதோ உங்க பனிஷ்மெண்ட் என்ன என்றவன் கண்களால் ஹெலனை காட்டினான். துப்பாக்கியை பார்த்தவன், இதை நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் உங்க லைஃப கவனிங்க, அவங்க போல்டா தான் பட் சாஃப்ட், அவங்களுக்கு கண்டிப்பா நீங்க தேவை என்று உரையை முடித்தான். ஸ்ரவனோ சக்தி இந்த என்று இடையே வெட்டிவன், இது என்னோட பெஸ்ட், இது இருக்க புல்லட்டுக்கு நான் தான் கணக்கு சொல்லிடுவேன், அதுல எனக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு என்றவன் ஒரு அர்த்த பொதிந்த சிரிப்பனை சிரிக்க அஸ்வினும் அதே போலவே சிரித்தான். ஹெலன் சக்தியை நன்றியுடன் பார்க்க சக்தி அவளுக்கு ஒரு சிரிப்பை பதிலாக தந்தவன், நண்பா, உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிருக்கும் சம உரிமை இருக்கணும்னு நினைக்கிற நல்ல மனசு எல்லாருக்கும் இருந்துடாது, அது மிஸ் ஹெலன் கிட்ட இருக்கு, பத்திரமா பாத்துக்கோங்க என்றவன் கண்ணை மீண்டும் முதுகு பகுதியில் சொருகினான். ஹெலன் ஸ்ரவனை இறுக்கமாக அணைத்தவள் அவனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறினான். தியா அஸ்வினை பார்த்து புருவம் சுருக்கி முறைக்க அவளுக்கு சமாளிப்பாக சிரிப்பை வைத்தான். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு என்று அவள் சொல்லிவிட்டு அவனை தள்ளி நிறுத்தியவள் கைகளை குறுக்கி கட்டிக்கொண்டு அவனை முறைத்தாள். அஸ்வினோ அழகாக சிரித்தான். ஏட்டின்னு உனக்கு எவ்வளவு வீராப்பு, நான் உன்னை ப்ரொடக்ட் பண்ணாம யாரடி பண்ணுவா என்று கேள்வி எழுப்ப அவர்கள் இருவரின் உரையாடலை மலர்ந்து சிரித்தான் விஸ்வு.
சிரித்த முகமாக இருந்த விஸ்வாவிடம், சிரிச்சது போதும், அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம், நம்ம கிளம்பலாம் என்றாள் தீக்ஷி. ஆமால, சரிவா போலாம் என்றவன் அவள் கையை பற்றியபடி நடக்க துவங்கினான். தீட்சி அவனை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்க்க, என்ன பார்வை, அடவாமா பிடியை தளர்த்தாமல் இழுத்து செல்ல, டே எருமை கையை விடுடா, ஐயோ என்னோட டார்ச்சரா இருக்கு, டே கையை விடுடா என முழுகியபடியே பின்தொடர்ந்தார். சக்தி சங்கவிக்கு தண்ணீரை கொடுத்தான். Thank you officer என்றவளிடம், பரவாயில்லைங்க, உங்களுக்காக உங்க பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க போலாம் என்றவன் கை நீட்டிட அதை பற்றி கொண்டு எழுந்தவளின் கால்கள் நகர மறுத்தது. என்று அவள் வழியில் உழல, என்னாச்சுங்க என்றபடி மண்டியிட்டு அவள் கால்களை ஆராய்ந்தவன் தலையை இடவலமாக ஆட்டியபடி அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். சங்கவி காலில் வலியை மறைத்தவள் இதயத்தில் ஒரு அனுபவமில்லாத வலியை உணர்ந்தாள். சும்மா சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன ஸ்டைல் பெல்லான்னு யாராவது வருவாங்க. வருவாங்க வருவாங்க, ஆனா அவங்க எல்லாரும் ஏன் பொண்டாட்டியிலே, அப்ப கல்யாணம் பண்ணா வேற வழி இல்லாம என்ன அக்செப்ட் பண்ண போறீங்க அப்படிதானே? தலையை இடவளையமாக ஆட்டியவன், இதே கேள்வியா நீ 4 வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டிருக்கணும். ஓ, அப்படி கேட்டிருந்தா ஆமா சொல்லிருப்பீங்களா? எனக்கு தெரியும் நீங்க மாறவே இல்லை. விஜு சொன்ன மாதிரி இந்த தடவை ஃபாரின் போறேன், அப்புறம் நீங்க அங்கேயும் வந்து என் முன்னாடி நிக்காதீங்க, போய் வேற யாராவது ப்ரொடக்ட் பண்ணுங்க. அவள் பொங்க தலையை ஆட்டி கேட்டபடி இருந்தவன் அவளை நெருங்கியிருந்தான். பின்னாடி போங்க. அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளி கிஞ்சிதும் அஞ்சாதவன், சகி சகி I love you என்றவன் அவள் கன்னத்தை உரசும் முடி கற்றியை ஒதுக்க, எனக்கு காது கேட்கல என்றவள் ஒரு நமட்டு சிரிப்புடன் வேறுபுறம் பார்வையை திருப்பிக் கொள்ள, சரி விடு, நான் ஸ்டெல்லா இன்னும் சிங்கிளா தான் இருக்கா, அவளுக்கு காது நல்லாவே கேட்கும் என்றவன் திரும்பி செல்ல, ஃபர்ஸ்ட் டைம் என்றாள் தியா. அவள் முகம் பார்க்காமலேயே எது என்று அவன் கேட்க, நீங்கள் லவ் you சொன்னது என்றாள். தியாவின் முகத்தை பார்த்து திரும்பியவன் செகண்ட் டைம் குலைவான குரலில் சொன்னபடி அவள் காதல் கனியை பார்க்க, எதுக்கு இப்படி பாக்குறீங்க ஆபீசர் சார்? வெக்கம் பிரிந்து தின்றது தியாவை. அட ஆமா, எத்தனை நாளைக்கு நானும் பார்த்துட்டே இருப்பேன் என்றவன் அவள் செவ்விரலை நோக்கி படையெடுத்தான். நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.